ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. New இயர்லாம் எப்படி போச்சு? ஜாலியாக இருந்ததா? எல்லாரும் என்னெல்லாம் பண்ணல், என்னெல்லாம் உறுதிமொழி எடுத்துட்டல், அதெல்லாம் இன்னும் பல பேர் எனக்கு சொல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும், நான் பார்ப்பேன். சரி, இன்னைக்கு என்ன மிராக்கிள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விசாலாட்சிங்கிற சாய்ராம் வந்து ஷிரடிக்கு போயிருக்கா. அவள் ஏஜ் ஃபேக்டர் காரணமாக அவளால் அந்த க்ரௌடு, அதுவும் வந்து இந்த டைமில் போகும்போது பயங்கர ரஷ், அவளால் உள்ளேயே போக முடியல.
குரு பூர்ணிமா.
அவளுக்கு நடந்த பெரிய ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டை அவள் அழகாக ஷேர் பண்ணியிருக்கா. அதை தான் நீங்கள் இப்போ கேட்க போகிற. எனக்கு அதை கேட்டுட்டு ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகிடுது. ஏன்னா நிறைய மூமெண்ட்ஸ் அடுத்த வாளோடது கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு எந்து வந்துடும்ல, ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சுங்கிற மாதிரி. ஸோ அவள் ரொம்ப ஸ்லைட்டாக தான் சொல்லியிருக்கா. பட் அந்த மூமெண்ட்ஸை நான் நினச்சி பார்த்தோன்னே ரொம்ப அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஓப்பனாக சொன்னால் இப்படி கூட நடக்குமான்னு. ஏன்னா சுவாமி நடந்த இடம் அது, அவர் பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கக்கூடிய இடம்னா ஷிரடியை சொல்லுவோம் இல்லையா. முதல் தடவை நான் போகும்போது உட்காந்து ஒப்பாரி வச்சு எழுதுட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து என்னை தேட்டர், don't வரிமா, don't worry, Baba will solve everything, just pray, don't cry அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தா. நான் சொன்னேன், actually I'm not crying, I am literally enjoying the moment and of course எனக்கு Baba is everything to me, so I can't control my டியர்ஸ்ன்னு தான் நான் சொன்னேன் அவள்கிட்ட. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரியான ஒரு இடம், மெஸ்மரைசிங் பிளேஸ் அப்படின்னா அது ஷிரடி தான் சொல்லுவேன். ஸோ அங்கே திருப்பியும் போகணும். அதாவது நிறைய தடவை போயிருந்தாலும் நம்மளுக்கு எத்தனை தடவையும் சலிக்காமல் போகக்கூடிய இடம் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு மொமெண்ட்டை தான் இப்போ விசாலாட்சி சாய் வந்து நமக்காக ஷேர் பண்ணியிருக்கா. நீங்கள் முதல்ல அதை கேளுங்கோ, அதுக்கப்புறம் நம்ம திருப்பி இன்னொரு மிராக்கிள் பற்றி பேசலாம். ஓகே.
சாய்ராம். நான் விசாலாட்சி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. எனக்கு பாபாவை பற்றி டூ தௌசண்ட்லேருந்து தான் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் நிறைய மிராக்கிள்ஸ் என் வாழ்க்கையில் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு வாட்டி நாங்கள் ஷிரடி குரு பௌர்ணமி அப்போது நானும் என்னோடய ஹஸ்பண்ட் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷிரடி போயிருந்தோம். குரு பௌர்ணமிங்கிறதுனால அங்கே அவ்வளோ க்ரௌடு இருக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. க்யூ வந்து ஹாலெல்லாம் நிறைஞ்சு ஊருக்குள்ளெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. எங்களுக்கு நாங்கள் எப்படி தர்ஷனம் எடுக்க போகிறோன்னே எனக்கு புரியல. சமாதி மந்திரில் முக் தர்ஷன் எடுத்துகிட்டு துவாரகாமாயி அந்த கேட்டு கிட்ட நின்றுட்டு I was in tears. அப்பான்னு தான் நான் சொல்லுவேன், ஏன்ப்பா உங்களுக்கு ஒரு இவ்வளோ விசேஷம் நடக்கிறப்ப உங்கள் பொண்ணை இப்படி வெளியில் நிற்க வச்சுருக்கீங்களே, யூஸ்வலாக பொண்ணுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கல்ல, என்னை ஏன் இப்படி வெளியில் நிற்க வச்சுருக்கீங்க, நீ எதுக்காக குரு பௌர்ணமி அப்போ என்னை வர வச்சிங்க, இவ்வளோ க்ரௌடு இருக்கிறப்ப எனக்கு ஸ்டாமினா இல்லை இந்த க்ரௌடில் நிற்கிறக்கு, ஆனால் எனக்கு இப்போ உங்களை பார்க்கணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன் பாபாட்ட. அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்து என் தோள் மேலே கை வச்சு, so you don't want to see Baba அப்படின்னாரு. நான் சொன்னேன், how can I be without seeing seeing him, I've come all the way to see him அப்படின்னு. அப்போ அவர் என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய், you will go through that way அப்படின்னாரு. நான் சொன்னேன், V I Ps only go through that way, how will I கோன்னு. Have patience, you will go அப்படின்னாரு. தோளில் ஒரு ஜோல்னா பைப் மாட்டியிருந்தார். நான் என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இவ்வளோ க்ரௌடை பார்த்துட்டு ஷாப்பிங் போய் போ போகிறேன்னு போனாங்க. ஸோ நான் திரும்பி அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி கலைஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்கள கூப்பிட்றக்காக திரும்பினா அதுக்குள்ளே இவர் மறைஞ்சிட்டார். நான் ஒரு வழியாக அவங்களையெல்லாம் கூப்பிட்டு அவர் சொன்ன கேட்டுக்கிட்ட போய் நின்றுட்டேன். என்னை எல்லோரும் கொஞ்சம் கிண்டல் பண்ணாங்க, யாரோ வந்து சொன்னாங்களாமா அதை நம்புறா அப்படின்ட்டு. பட் எனக்கு நம்பிக்கை வந்தது பாபா தான், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்திருக்காரு அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை, பயங்கர மழை, பசி வேறு. நாங்கள் ட்ரெயின் விட்டு இறங்கி குளிச்சுட்டு நேராக தர்ஷனுக்கு வந்துட்டோம். ஸோ அதனால நான் என்ன சொன்னேன், பசியோடு நம்ம பாபாவை பார்க்க போக வேண்டாம், அவர் யூஸ்வலாக பசியோடு வர வேண்டாம்னு தான் சொல்லுவார். ஸோ சாப்பிட்டு வந்துடலான்னு சாப்பிட போனோம். சாப்பிட போன இடத்துல இந்த பரிமாறுற பையன் என்கிட்ட வந்து, மேடம் இந்தாங்க விஐபி பாஸ் அப்படின்னு கொடுத்தான். எனக்கு அவ்வளோ ஆச்சரியம், கண்ணிலையெல்லாம் தண்ணி. பாபா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னார், நீ அந்த வழியாக போவ அப்படின்னு. வித்தின் டென் மினிட்ஸ் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக பாபா கிட்ட போய் we were right in front of Baba. இது மாதிரி நிறையா மிராக்கிள்ஸ் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் அதை எழுதி கூட இருக்கேன். அது என்னோடய பர்சனல் இதுக்காக நான் அதை வச்சுருக்கேன். Thank you Sairam.
என்ன கேட்டலா? செம்மல, இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு தானே யோசிக்கிறேன். சுவாமி எல்லா இடத்துலையும் பரிபூர்ணமா இருக்கார். நம்ம கஷ்டப்படுறோம்னா முதல்ல பாபான்னு கூப்பிட்டுட்டேன்னா போறோம், அடுத்த நிமிஷம் நம்மளோட கையை பிடிச்சி கூட்டின்னு போயிடுவார். அதான் பாபா. So Visalakshi Sairam, thank you so much for your sharing your experience. நீங்கள் சொன்ன இல்லை எனக்கே எனக்கா நான் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் நானும் சில மொமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு I really don't want to ஷேர்னு தோணும். ஏன்னா அது எனக்கே எனக்கா நான் வச்சுட்டு இருக்கேன். ஆனால் சில சமயங்களில் சுவாமி என்ஜாய் பண்ண ஆரம்பிப்பார், பக்கத்தில் உட்காந்து தட்டி கொடுப்பார், வெரி குட், சமத்து, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் அதை சொல்ல சொல்ல மற்றவாளுடைய நம்பிக்கை கூடும். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற விஷயமே பல பேருக்கும் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் என்னோட வாழ்க்கையில் நடக்கப்படாதா அப்படிங்கிற ஆசையை தூண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் எனக்கே கூட தோணித்து எனக்கு நடக்கப்படாதா அப்படின்னு. ஆனால் எனக்கும் நடந்தது. ஷிரடிக்கு போகும்போது அந்த மாதிரி ஒரு மெஸ்மரைசிங் மூமெண்ட் நடந்தது. அது என்ன அப்படின்னா, கரெக்டாக ஆறு மணிக்குள்ளே போனவாள்லாம் ஒன்றரை மணி நேரம் நின்னான். சரியா? நான் கரெக்டாக ஆறு இருபத்தஞ்சுக்கு போனேன். லைன்லேருந்து போய் ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே நான் திரும்பி வந்துட்டேன். ஏழு மணிக்கு அங்கே கூட்டம் நிற்கிறது வெளியில் வரைக்கும் நின்றுட்டுருக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும் பார்க்கறதுக்கு. ஸோ என்னால் ஆஃப் அன் ஹவரில் அந்த ஆறு இருபத்தஞ்சிலேருந்து ஆறு ஐம்பதுக்குள்ளே என்னால் ஈஸியாக பாபாவை பார்க்க முடிஞ்சுது. அது எப்படி அந்த டைமில் கரெக்டாக என்னை கூட்டின்னு போனார்னாலாம் எனக்கு தெரியாது. நிற்கவே இல்லை, அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஓடின்னு இருந்தோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நட நடந்திருக்கு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அந்த மாதிரியெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன் பாபாவை. சலிக்கவே சலிக்காது. திருப்பியும் ஓடுவோம், திருப்பியும் பார்ப்போம், திருப்பியும் ஓடுவோம், திருப்பியும் பார்ப்போம், இந்த மாதிரி தான். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. உண்மையிலேயே I really enjoy the trips ஆக்சுவலாக ஒவ்வொரு தடவையும் போகும்போது. ஸோ அடுத்ததாக ஒரு மிராக்கிள் என்ன அப்படின்னா, உதியை பற்றின மிராக்கிள் தான். உதி மந்த்ரா பற்றின ஒரு மிராக்கிள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சாயி வரப்போகிற பதிமூணாம் தேதி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சத்ரு சம்ஹார ஹோமம், அதுவும் விசாக நட்சத்திரத்தில் நடக்க இருக்கு. செவ்வாய்க்கிழமை முருகனுடைய நட்சத்திரத்தில் மரண யோகத்தில் நடக்கிறதுனா சும்மா கிடையாது. நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய பயம், கோபம், ஆத்திரம், நமக்கான எதிரியாக நம்ம நினைக்கக்கூடிய நோய்கள், உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள், இதை எத்தனையும் அழிக்க வல்லது இந்த சத்ரு சம்ஹார ஹோமம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எடுத்துட்டு நமக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் புது வாழ்க்கையும் தரக்கூடிய, நம்ம வாழ்க்கை மாற்றத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு யாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதுவும் போகிக்கு முன்னாடி நம்மளுடைய அத்தனை நெகட்டிவிட்டியும் எரிக்கக்கூடிய ஒரு யாகமா இது அமைய போறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இது வரைக்கும் நீங்க கலந்துக்கலைன்னா கீழே தெரியற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விஷயங்கள், அதாவது பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுடைய அட்ரஸையும் கொடுத்துருங்கோ. நேரடியாக வர முடியலைனாலும் உங்களுடைய வீடு தேடி யாக ரட்சையோட சுபமங்கள பொருட்கள் அனைத்தும் வந்து சேரும். இந்த தடவை நம்ம வேல் கொடுக்க போகிறோம். சுவாமியோட அனுகிரகத்தால நிறைய டிவோட்டிஸ் முன் வந்திருக்கா. நானும் ஷேர் பண்றேன் சாயின்னு சொல்லிட்டு தாராளமா பண்ணுங்கோ. நம்மளுடைய கர்மா குறையறதுக்கு நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியுமோ மற்றவாளுக்கு அதை பண்ணுறது சால சிறந்ததுன்னு சொல்லுவேன். மற்றவாளுக்கு என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு கிடைக்குங்கிறது தான் உண்மை. ஸோ நம்மளால முடிஞ்ச அத்தனையும் நம்ம மற்றவாளுக்காக பண்ணுவோம். அப்ப நம்மளுடைய கர்மா குறைந்து நம்மளுக்கு நல்ல வழி பிறக்கும். இந்த புது வருஷத்துல கண்டிப்பா பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நம்மளுக்கு ஒரு புதிய பாதை கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நம்ம செயல்படலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். நமஸ்காரம்.